ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் முப்பத்தி ஏழாவது நாளுங்க. ஸோ இது வந்துட்டு செடி பீன்ஸா இல்லை ஃப்ரெஞ்ச் பீன்ஸா அப்படிங்கிறது வந்து தெரில. ஸோ பீன்ஸ் விதை தான் ஓரளவுக்கு செடி வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த பூ எடுக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு அஸ்வினி பூச்சி, இந்த கரு கருப்பு கலரில் செடி ஒட்டி ஒட்டி இருக்கும்ல, குட்டி குட்டி பேன் மாதிரி அந்த அந்த பூச்சி. ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து கண்டிப்பாக இது வந்து அடிக்கணும், ஃபர்டிலைசரோ நம்ம வந்து வேப்பெண்ணையோ அந்த மாதிரி அடிச்சு விடணும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு வந்து இது இருக்கும் இல்லையா, வெறும் தண்ணி, வெறும் தண்ணியை வந்துட்டு ஃபுல்லாக அடித்து கிட்டத்தட்ட வாஷ் பண்ணுற மாதிரி பண்ணி விட்டோம்னு வைங்களேன், ஓரளவுக்கு அது கண்ட்ரோல் ஆகும். நாளைக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாமே வந்து தண்ணியில் ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணாலே இது ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிரும். நிறைய எறும்புகளும் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ இந்த பூச்சி வந்துச்சு அப்படின்னா இதை சாப்பிட்றதுக்கு இந்த சிவப்பு எறும்பு இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து வந்துடும். இப்போ இன்றைக்கி வந்துட்டு வெறும் தண்ணியில் இந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸாக அடித்து விட்டோம் அப்படின்னாலே பாதி காணாமல் போயிடும். அப்படியே நீங்கள் பார்த்ததுக்கும் இதுக்குமே வந்து பாதி காணாமல் போயிடும். ஸோ அடிக்கிற ஃபோர்ஸ்லேயே அது வந்து பறந்து போயிடும். இப்போ இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கமும் வந்து நல்லா அடிக்கணும். ஸோ நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சீவக்காய் தூளோ இல்லை அரைப்போ எது நமக்கு கிடைக்குதோ கொஞ்சமாக தயிரோ இல்லைன்னா மோரில் இன்றைக்கி நைட் கலந்து வச்சிட்டோன்னு வைங்களேன். ஸோ அது வந்து நீங்கள் நல்லா புளிக்க விடுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் வரைக்குமே புளிக்க விடலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு எமர்ஜென்சியாக வந்து நீங்கள் வந்து அடிக்கணும், இது பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் டேவே வந்து நீங்கள் வந்து அடிக்கலாம். ஸோ இப்போ தயிர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி கலந்துட்டோம்னு வைங்களேன். ஸோ நாளைக்கே வந்து நம்ம வந்து தண்ணியில் கலந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த மெத்தட் நான் பண்ணுறேன். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையுமே வந்துட்டு நாளைக்கு வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லைனா ரீல்ஸாக கூட நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா இந்த பூச்சி தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம இப்படி அடிக்கிற ஃபோர்ஸில் வந்துட்டு போயிடும். ஸோ ம பக்கத்து செடி, பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த பூச்சி வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பாதிப்பான ஒரு செடியை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விடவும் எல்லா செடிகளுக்குமே இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் இப்போது இந்த வெயில் காலத்தில் நம்ம செடிகளை நம்மளால் நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். அதே மாதிரி பாருங்கள், இந்த அவரைக்காயிலையுமே இந்த அவரைக்காய் பீன்ஸ் வெரைட்டிஸு, அதுக்கப்புறமா கத்திரிக்காய், இது எல்லாத்துலேயுமே இது ரொம்ப காமனாக இருக்கும். ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்சமாக ஃபர்டிலைசர் அடிச்சுட்டே இருக்கணும். சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா கூட ஆரம்ப நே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைன்னா அப்படியே செடியே அப்படியே வந்து வேஸ்ட்டாக போயிருங்க.
தக்காளி செடிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா காய்ப்புக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து செரி டொமேட்டோ. இந்த பக்கம் வந்து நம்மளுடைய குடம் தக்காளியும் வந்துட்டு பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து எந்த சீசன்லேயும் போட்டாலுமே இந்த வெயில் காலம் வருது, இந்த வெயில் வருது அப்படிங்கும்போது தான் இதோட பழங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா பழுக்குது. ஸோ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கொஞ்சம் பழம் பறித்தோம். இன்றைக்கி ரெண்டு பழம் ப பழுத்திருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு நம்ம வந்து வெறும் காயர் பித்தில் அதிகபட்சமாக மேக்ஸிமம் காயர் பித்து யூஸ் பண்ணி மண் கம்மியாக யூஸ் பண்ண பாட்டிங் மிக்ஸு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் வந்து காய்கள் வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காய்களும் வந்து இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுவும் வந்துட்டு அறுவடைக்கு ரெடி ஆகிரும். இது வந்து சாதா தக்காளின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து விதைகள் விழுந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இதை விட இதோட க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. மேலே செடி நல்லா போயிருக்கு, ஆனால் இன்னும் வந்து பூக்கள் கூட பூக்க ஆரம்பிக்கல. இப்போ தான் வந்து மொட்டுக்கள் வச்சிருக்கு. இந்த காஞ்ச இலைகள் இது எல்லாமே அப்பப்போ கட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய சத்து எல்லாமே வந்துட்டு இந்த காஞ்ச இலைகளுக்கெல்லாம் தேவையில்லாமல் போயிட்டுருக்கும். இதை கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நேராக நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு, பிஞ்சுகள் வைக்கிறதுக்கு போக ஆரம்பிச்சிரும். ஸோ இன்னும் ரெண்டு நாட்டு தக்காளியும் அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் கும்கும் கேசரும் காசி தக்காளியும் என்னமோ வந்து விதைகள் போட்டிருக்கேன். நாற்று மாற்றி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து இனி வளர்ந்துட்டுருக்கு. பிஞ்சு பிடிக்கிற ஸ்டேஜில் நான் வந்து காமிக்கிறேன். ஸோ அப்புறமா அந்த தக்காளியை பொறுத்தளவில் மேஜராக வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இந்த மாவு பூச்சி. ஸோ இதுவும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து தண்ணியை ஃபோர்ஸாக அடித்தாலே இது வந்து போயிடுது. இது வந்து கையிலே இப்படி நம்ம தட்டி விட்டுறலாம். உங்களுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கும்போது தண்ணியில் அந்த வெறும் தண்ணியை மட்டும் நல்லா ஃபோர்ஸாக அந்த ஸ்ப்ரேயில் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆயிரும். ஸோ இனி வந்து வரக்கூடிய வெயில் காலம் வந்துட்டு பூச்சிகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீசன். நிறைய பூச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து அப்பப்போ வந்து அதை கிளியர் பண்ணிகிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி பஞ்சகாவியம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து பச்சிலை கஷாயம், அதுக்கப்புறம் வந்துட்டு நீம் ஆயில் அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆயிலெலாம் கொடுக்கறதுக்கு வந்து நீம் ஆயிலை பொறுத்தளவில் கொஞ்சம் கவனமாக கொஞ்சமாக கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து செடி வந்து சர்வைவ் ஆகணும் அப்படிங்கும்போது கம்மியான குவான்டிட்டியில் கொடுங்க. ஸோ ஒரு ஒரு லிட்டருக்கு வந்துட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு எம்எல் அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ நம்ம நிறைய கொடுத்துட்டோம் அப்படின்னா செடி வந்து வெம்பி போயிடும். உங்களுக்கு வந்துட்டு அது நீம் ஆயில் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு வந்து தண்ணியில் ஊற வச்சு ஸோ அந்த தண்ணியை வந்து நல்லா டைல்யூட் பண்ணி கொடுங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.